இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் மாவட்டம் ஐயம்பெருமாள் பட்டியை சேர்ந்தவர் நாற்பத்தி ஏழு வயதான நித்யானந்தம். தொழிலதிபரான இவர் காற்றாலைகளுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி மொத்தமாக விற்பனை செய்யும் தொழில் செய்து வருகிறார். மேலும் பல்வேறு தொழில்களிலும் ஈடுபட்டுள்ளார். இவர் முகநூல் பயன்படுத்தி வருகிறார். இந்த நிலைமையில்தான் நெல்லை பாளையங்கோட்டை பெருமாள்புரம் என்ஜிஓ காலனியைச் சேர்ந்த நாற்பது வயதான பானுமதி என்கின்ற பெண் முகநூல் மூலமாக நித்யானந்தத்தை தொடர்பு கொண்டார். இவர்கள் கடந்த மூன்று மாதங்களாக முகநூல் மூலமாக நண்பர்களாக பழகி வந்தனர். இந்த பழக்கத்தை வைத்து பானுமதி அடிக்கடி நித்யானந்தத்துடன் பேசி வந்துள்ளார். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பானுமதி ஆசை வார்த்தை கூறி நித்யானந்தத்தை தன்னுடைய வீட்டுக்கு வரவழைத்தார். பானுமதியின் வீட்டுக்கு சென்ற நித்யானந்தம் அவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த பானுமதியின் கூட்டாளிகள் நான்கு பேர் திடீரென வீட்டுக்குள் புகுந்து நித்யானந்தமிடம் எதற்காக இங்கு வந்தாய் என்று கூறி மிரட்டி அவரை வீட்டில் இருக்கக்கூடிய அறையில் அடைத்து வைத்தனர். மேலும் அவர் அணிந்திருந்த இரண்டரை பவுன் தங்க சங்கிலி, ஒரு பவுன் மோதிரம் மற்றும் ஏடிஎம் கார்டு, கிரெடிட் கார்டு ஆகியவற்றையும் பறித்தனர். நித்யானந்தத்தினுடைய செல்போனை வாங்கி அதில் இருக்கக்கூடிய செயலி மூலமாக எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் பணத்தையும் பறித்துள்ளனர். அவருடைய ஏடிஎம் கார்டு மூலமாக அறுபதாயிரம் ரூபாய் பணத்தையும் எடுத்துள்ளனர். பிறகு நித்யானந்தத்தை காரில் கடத்தி சென்று நெல்லையை அடுத்த பொன்னாக்குடி அருகில் உள்ள ஒரு இடத்தில் வைத்து தங்களுக்கு பணம் தரவில்லை என்றால் கொன்று விடுவோம் என்று கூறி மிரட்டியிருக்கிறார்கள். நித்யானந்தத்திடம் அவருடைய வங்கி காசோலையில் கையெழுத்து பெற்று பத்து லட்சம் ரூபாய் வங்கியிலிருந்தும் பணம் எடுத்திருக்கிறார்கள். இது குறித்து நித்யானந்தம் தன்னிடம் வேலை செய்யும் நபர் ஒருவரிடம் எப்படியோ கஷ்டப்பட்டு செல்போனில் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். உடனே அவர் நெல்லை மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தார். இதனை அடுத்து தனிப்படை போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தி தொழிலதிபர் நித்யானந்தத்தை கடத்தி நகை பணம் பறித்த பானுமதியை கைது செய்தனர். கடத்தப்பட்ட நித்யானந்தத்தையும் மீட்டனர். அவரை கடத்தி நகை பணம் பறித்ததாக பானுமதியின் கூட்டாளிகளான தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதான பார்த்தசாரதி, நாற்பத்தி ரெண்டு வயதான வெள்ளத்துறை, நாற்பத்தி ரெண்டு வயதான ரஞ்சித், ஸ்ரீ வைகுண்டத்தை சேர்ந்த நாற்பது வயதான சுடலை ஆகியோரையும் கைது செய்தனர். மேலும் போலீசாருடைய விசாரணையில் அவர்கள் இதே பாணியில் பல பேரிடம் நகை மற்றும் பணத்தை பறித்து உல்லாசமாக வாழ்ந்தது உறுதியானது. போலீசார் இது பற்றி சொன்னது என்னவென்றால், தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியை சேர்ந்த பானுமதி பல ஆண்டுகளுக்கு முன்பு தன்னுடைய குடும்பத்தை பிரிந்து பள்ளி தோழனான வெள்ளத்துறையுடன் திருநெல்வேலியில் குடியேறியுள்ளார். பானுமதிக்கு ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கின்ற ஆசை இருந்துள்ளது. அதற்காக கடந்த ஆறு ஆண்டுகளாக பேஸ்புக்கில் தொழிலதிபர்களிடம் ஆசை வார்த்தை பேசி தங்களுடைய வலையில் வீழ்த்தி பணம் பறித்து வந்திருக்கிறார். இதற்கு பார்த்தசாரதி, ரஞ்சித், சுடலை ஆகியோர் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். சேலம் நித்யானந்தத்தை மிரட்டி பணம் பறித்த போது இவர்கள் சிக்கியிருக்கிறார்கள்.
இதனிடையே சென்னை அண்ணா நகரை சேர்ந்த எழுபத்தைந்து வயது ஆகக்கூடிய பரமசிவன் என்கின்ற முதியவர் தன்னுடைய மகனுடன் பாளையங்கோட்டை பெருமாள்புரம் போலீஸ் நிலையத்தில் புகார் மனு ஒன்று கொடுத்திருக்கிறார். அந்த மனுவில், பானுமதி என்னிடம் கடந்த ஆறு மாதங்களாக பேஸ்புக்கில் பழகி வந்தார். அவரை பார்க்க கடந்த மார்ச் மாதம் திருநெல்வேலிக்கு வந்தபோது பானுமதியும் அவருடைய கூட்டாளிகளும் என்னை கடுமையாக தாக்கினர். பின்னர் காரில் கடத்தி சென்று நான் அணிந்திருந்த மூணு பவுன் தங்க நகைகளையும் ஏடிஎம் கார்டு மூலம் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பணத்தையும் பறித்து கொண்டனர் என்று அதில் கூறியிருக்கிறார். அதன் அடிப்படையில் போலீசார் பானுமதி உள்ளிட்ட ஐந்து பேர் கொண்ட கும்பல் மீது மேலும் ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இவர்களிடம் பணம் நகைகளை இழந்தவர்கள் புகார் கொடுக்க முன்வர வேண்டும் என்று திருநெல்வேலி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.